தொடர்ச்சியாக காங்கிரஸ் கட்சியை விட்டு வெளியேறும் காங்கிரஸ் கட்சி மக்களவை தொகுதி வேட்பாளர்கள். பெரும் சிக்கலில் காங்கிரஸ். இந்த தேர்தலில் படுதோல்வி என்பது முடிவாகிவிட்ட ஒன்றா? Desiya Paarvai சேனலுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். இப்போ காங்கிரஸ் கட்சி 2024 தேர்தலை சந்திக்குது. எல்லா கட்சியும் சந்திக்குது. ஆனால் இந்த தேர்தல் காங்கிரஸ்க்கு வித்தியாசமாக இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த தேர்தலில் ராகுல் காந்தி என்ன பண்ணார்? அமேதி தொகுதியில் போட்டியிடாமல் ஓடிட்டார், பயந்து ஓடிட்டார். அதெல்லாம் பிளான் பண்ணி என்ன பண்ணாங்க, ரேபரேலி தொகுதியில் எம்பியாக இருந்த சோனியா காந்தி ராஜஸ்தான் மாநில ராஜ்யசபா உறுப்பினர் ஆகிட்டாங்க. ரேபரேலி தொகுதியில் இவர் நிற்கிறாரு, அமேதியில் நிற்கலை. எப்பயுமே உங்கள் குடும்ப தொகுதி அமேதி மற்றும் ரேபரேலி ரெண்டு தொகுதியும் படுமோசமாக இருக்கும், அது வேறு. அதுக்கடுத்து என்ன நடந்தது? ஸ்மிருதி இரானி தான் படு ஏமாற்றம் அடைஞ்சாங்க. ஏன்னா ராகுல் எடுத்து டஃப் ஃபைட் கொடுக்கலான்னு பார்த்தாங்க. ஏன்னா அவங்க தானே ராகுலை தோற்கடித்த வீராங்கனை. அவங்க நிலமை தான் இப்போ ஒன்று ஒரு சாதாரண வீக் கேண்டிடேட் எதிர்த்து நிறுத்தி ஜெயிக்க வேண்டியதாக இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா குஜராத்தில் சூரத் பார்லிமெண்ட் தொகுதியில் திடீர்னு பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சியுடைய வேட்பாளர் வேட்பு மனு, டம்மி வேட்பாளர் மனு ரெண்டு பேரும் நிராகரிக்கப்பட்டது. உடனே பிஜேபியை பயங்கரமாக குறை சொன்னாங்க. பிஜேபி வேட்பாளர் போட்டியின்றி ஜெயிச்சிட்டாரு, மற்றவங்களாம் வாபஸ் வாங்கிட்டாங்க. பிஜேபியை தீவிரமாக திட்டினா கடைசியில் தான் தெரியுது வேட்பாளரை அதுக்கு உடந்த. கடைசியில் இப்போ வேட்பாளர் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க காங்கிரஸ் கமிட்டி தயாராகிட்டு இருக்கு. அதுக்கடுத்து என்ன நடந்தது? மத்திய பிரதேசத்தில் ஒரு தொகுதியில் வேட்பு மனு பரிசீலனை முடிஞ்சு வாபஸ் வாங்க அன்னைக்கு காங்கிரஸ் வேட்பாளர் வேட்பு மனு வாபஸ் வாங்கிட்டு பிஜேபியில் ஜாயின் பண்ணிட்டார். இப்போ அந்த தொகுதியில் நிற்கிறது 3 பேர் தான். பிஜேபி, பகுஜன் சமாஜ், அதுக்கடுத்து சுயேட்சை. பிஜேபி வேட்பாளர் பெரும் மார்ஜினில் ஜெயிக்க போகிறாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இருக்கிற தொகுதி இப்போ பூரி, ஒரிசா மாநிலம். இங்கு சுச்சரிதா மொஹந்தின்றவங்க காங்கிரஸ் சார்பாக வேட்பாளராக நிறுத்தப்படுறதுக்கு பட்டியல் வெளியே வந்திருக்கு. ஆனால் அவங்க இப்போ நான் நிற்க போகிறது இல்லைன்ட்டாங்க. கேட்டால் காசு இல்லைன்றாங்க. ராகுல் காந்தியில் ஆரம்பித்து எல்லாமே விதவிதமாக தொகுதி மாறி, வேட்பாளர் மாறி, கட்சி மாறி, அன்ன போஸ்டாக பிஜேபி ஜெயிக்க வச்சு என்னங்க இது? ஒரு தொகுதி ரெண்டு தொகுதின்னா இப்படி வரிசையாக இருந்தால் என்ன சொல்கிறது? பிஜேபிக்காரங்க தான் இப்போ இதே விட்டாங்க. 2029 பிஜேபிக்காரங்க பாதி தொகுதியில் இப்படி ஜெயிச்சிடுவாங்க போல் இருக்கு. இந்த காங்கிரஸ் பண்ணுற வேலை. இதை பார்க்குற நேயர்கள் தங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவு செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.